உயிரை காக்க ஈசன் இங்கு உளன், இங்கு வந்த கூற்றுவன் என்ன செய்ய இயலும் என்று வினவும் சந்தப் பாடல்கள் அடங்கிய வடமொழி தோத்திரத்தால் சிவபெருமானை போற்றினார். அதனை கேட்ட ஈசன் மிகவும் மகிழ்ந்தான். மார்க்கண்டேயர் கிம்னோ மிருத்யு கரிஷ்யதி, கூற்றுவன் என்ன செய்ய இயலும் என்று வினவும் 8 ஸ்லோகங்கள் செய்தார். அதுவே மிருத்யுஞ்சயாஷ்டகம் என்று போற்றப்படுகிறது. மார்க்கண்டேயர் அருளி போற்றிய அந்த 8 வடமொழி ஸ்லோகங்களை நாம் இங்கே காண்போம். ருத்ரம் பசுபதிம் ஸ்தானும் நீலகண்டம் உமாபதிம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. நீலகண்டம் காலமூர்த்திம் காலஜ்ஞம் காலநாசனம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. நீலகண்டம் விரூபாக்ஷம் நிர்மலம் நிலையப்பிரதம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. வாமதேவம் மகாதேவம் லோகநாதம் ஜகத்குரம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. தேவதேவம் ஜெகநாதம் தேவேஷம் ரிஷபத்வஜம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. கங்காதரம் மகாதேவம் சர்ப்பாபரண பூஷிதம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. திரக்ஷம் சதுர்புஜம் சாந்தம் ஜட்டாமகுடதாரணம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி. பஸ்மோத்தூலித சர்வாங்கம் நாகாபரண பூஷிதம் நமாமி சிரசா தேவம் கிம்னோ மிருத்யுகு கரிஷ்யதி என்பதாகும். இந்த 16 அடி ஸ்லோகத்தை அனைவரும் படித்து பயன்பெறலாம்.